வணக்கம். நான் ராமலிங்கம் பேசுகிறேன். தமிழகத்தின் வரலாற்று பெருமையில் கரும்புள்ளியாய் தோன்றி மனிதனை மனிதன் வெட்டி கொல்லும் உயிர்கொல்லி நோயான ஜாதிக்கு செந்தமிழில் நஞ்சான வார்த்தை கலக்காமல் எனது எதிர்ப்பை கவிதையாக ஒலிக்கச் செய்திருக்கின்றேன். இக்கவிதையை சமீபத்தில் சாதியால் கொலையுண்ட என் சகோதர சகோதரிகளுக்கு சமர்ப்பிக்கின்றேன். சாதியை சுட்டெரிக்கும் கவிதை இது. மனிதம் மறந்த தமிழினம். மண்ணை பிளக்கும் சக்தி விதைக்குண்டு, மனிதா உன்னை பிளக்கும் சக்தி மனசாட்சி எனக்கில்லையே. உண்ண உணவு கிடைத்தால் போதும் மனம் வருந்த கணம் நினைய மாட்டேன் என்று மந்தியைப் போல் ஓர் நிலை கொள்ளாமல் ஏன் இந்த ஓட்டம்? மண்ணோ மரமோ மக்கும் மட்டையோ நீ அல்ல, புது கண்ணும் தெளி பார்வையும் நீ கொண்டு புது யுகத்தினை படைத்திட புறப்படு நேரம் இது. அன்னை மடியில் பிறந்து சாதிய தீயில் குளித்து சங்கத் தமிழினத்தை மூக்கறுத்து உண்மையில் ஆண்மை மறந்து அறுத்து எறிந்தாயே நீ. பார், 10 யுகங்களுக்கும் மூச்சுத் திணறலை உண்டாக்கும் இந்த இரத்த வாடை, நாசித் துளைகளை நஞ்சாக்கும் வெறி உன் பக்கத்தில் படுத்திருப்பது தாயா தாரமா என்று அறியாமலே செய்துவிடும். மதயானை கூட்டத்தில் பிறந்து ஜாதி மதம் பிடித்து களி பிளிர உடல் அலற கொன்று குவித்திட்டாயே. இன்று 4 கம்பிகளுக்கிடையில் உன் கனவு தேவதனையின் வாசனையை உன் நாசித் துளைகள் தொடுமா? இல்லை நீ தொலைத்த இளமைதான் திரும்புமா? முகமோ உடலோ அற்ற ஜாதி உருக்குலைத்து விட்டதா உன் வாழ்வை? வெட்கித் தலைகுனி வேதனையில் கண்ணீர் விடு. கன நேரம் சிந்திக்க உள்ளம் கொள்ளாத நீ உயிர் இருந்தும் பிணத்திற்குச் சமம். கருக்கு அருவாளின் கூரையும் செங்கோல் ஒற்ற பார்வையும் கொண்டு மரத்தையும் மனிதனையும் வெட்டி வீசியதில் கிடைத்த பலன் என்ன? கோமியம் கொண்டு குடித்து வாழ்ந்தாலும் வாழ்வேன், இலையேல் வீழ்வேன் என்ற எண்ணம் பற்ற நீ குடித்தது தாய்ப்பாலா? மனிதனின் மகத்துவம் இம்மண்ணில் போற்றப்பட்டால்தான் கன்னி தமிழனின் புகழ் இவ்வுலகில் பரவும் என்ற பார்வையை இழந்த நீ கண் இருந்தும் குருடன். ஆபத்தில் உதவியவரோ அன்றோர் காலத்து நண்பரோ அவளும் அவனும் என் வீட்டு பிள்ளை என்றென்னும் எண்ணம் கொள்ளாது கோபத்தில் கொன்று குவித்திட்டாயே. பார், நீ நின்று பார், நீ வெட்டிய சடலங்களுக்கு மத்தியில் நீ வென்றெடுத்த ஜாதி எங்கே? ஒட்டிய புருவங்களை உயர்த்தி கனல் தெறிக்கும் பார்வையில் மீசையை முறுக்கி நெஞ்சை நிமிர்த்தி பெரிதென்ற ஜாதியில் பிறந்தோன் என்று நீ செய்த கலகத்தால் கன்னி தமிழ் மகள் கற்பை இழந்ததை விட நீ கண்ட பலன் என்ன? செந்தழல் வேள்விக்கும் செவ்வேல் நுனிக்கும் மண்டை முடிகூட ஆடாதென்ற வீரத்தை உலகிற்கு வித்திட்ட தமிழினத்தின் மத்தியில் எங்கோர் மூடன் வித்திட்டானோ பிரிவினையை என்று எண்ணி எண்ணி நாளும் செத்து செத்து விழும் மனித உடலும் மனதும் மண்ணில் மறுபடி துளிர சூட்சமம் கொள். தமிழெங்கள் அடையாளம், தனியே எதற்கோர் அகங்காரம். தமிழன்னை எங்கள் அன்னை, தமிழ்நாடு எங்கள் கூடு. மண்ணோ மலையோ மனிதன் யாவருக்கும் சமம், அதனையே விரும்பட்டும் மக்கள் மனம். நன்றி, வணக்கம்.